எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். என் விரோதிகளை பார்த்து நீங்கள் சோர்ந்து போனீங்களா? பயந்து கொண்டு இருக்கீங்களா? வேலை ஸ்தலத்தில் எனக்கு விரோதி, ஹல்லேலூயா. என் பிஸ்னஸில் எனக்கு விரோதி, அக்கம் பக்கத்தில் விரோதி. ஒரு வீடு கட்டினேன், வீட்டை கட்டி முடிக்கலை, அதில் ஒரு விரோதி வந்ததுனால, மந்திரவாதம் பண்ணதுனால வீட்டை கட்டி முடிக்கலை. ஹல்லேலூயா. நல்ல ஓகோன்னு என் குடும்பம் நல்லா இருந்துச்சு. திடீர்னு பாருங்க விரோதிகள் வந்தாங்க, எதை எதையோ பண்ணி கணவன் மனைவி சண்டை. இன்றைக்கி பாருங்கள் நிறைய குடும்பங்களில் ஹல்லேலூயா மனிதர்கள் எழும்பி எழும்பி பாருங்க நிறைய குடும்பங்களை உடச்சி போட்டுட்டாங்க. ஆமாம், நிறையா பாருங்கள் பிஸ்னஸ், வியாபாரங்கள், தொழில் காரியங்கள், படிப்பு காரியங்கள், இப்போ கல்லூரிக்கு போகிற காரியங்கள், இப்படி திருமண காரியம், வேலை காரியங்கள் எல்லாவற்றிலும் பாருங்கள் நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி தத்தளித்து கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்களும் சோர்ந்து போனீங்களா விரோதிகளை பார்த்து பார்த்து? ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, ஒரு விரோதிகளை பார்க்கலானே எனக்கு பயமாக இருக்குது. ஆலயத்துக்கு போவேன், ஆலயத்தில் அந்த விரோதி வந்துடுவான். போயிட்டு வந்துட்டாலே பாருங்கள் எனக்கு பலவீனமாயிரும். இல்லைன்னா வேலைக்கு போனேன், வேலைக்கு போகிறது அந்த விரோதி வந்துட்டான், ஒரு வாரம் திரும்ப வேலைக்கு போக முடியாது. ஒரு டீச்சர் சொன்னாங்க, ஸ்கூலில் எனக்கு ஒரு விரோதி, நான் பிஎட் படிக்கணும்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நீ படித்து முடிச்சிருவியான்னு சொல்லி கேட்டாங்க. படித்து முடிக்கவே முடியலை. ஹல்லேலூயா. என்னை எங்கே பார்த்தாலும் பாருங்கள் விரோதிகள் பெருகிவிட்டாங்க. ஹல்லேலூயா. நீ விரோதிகளை பார்த்து பயந்து பயந்து அழுது கொண்டு இருக்கீங்களா? இந்த வார்த்தையை சொல்லுங்கள். நீங்கள் உன்னுடைய கை உன் விரோதிகள் மேலே உயரும். அந்த இடத்துல உங்கள் பேரை போட்டுக்கிடுங்க. என்னுடைய கை, ஆமென், என் விரோதிகள் மேலே உயரும். இது வரைக்கும் அவங்களுடைய கை உயர்ந்தது, இனி என்னுடைய கை உயரும். என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா, என் ஏசையா, என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே ஜெயக்கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. நிச்சயமாக உங்கள் கை விரோதிகள் மேலே உயரும். ஆமென். இன்னைக்கு அழுது கொண்டு இருக்கலாம், இன்னைக்கு புலம்பிக் கொண்டு இருக்கலாம். நஷ்டத்தின் மேலே நஷ்டம், கஷ்டம் மேலே கஷ்டம், ஒரு வழியும் திறக்க மாட்டேங்குது. விரோதி மேலே விரோதி, என்ன பண்ண அழுது கொண்டு இருக்கலாம். நிச்சயமாகவே உங்களுக்கு முடிவு உண்டு. உங்கள் கைகள் விரோதிகள் மேலே உயரும். அல்ல இல்லை, காலை வேளையில எழும்புங்க, ஜெபிங்க, துதிங்க. என் கைகள் விரோதிகள் மேலே இனி உயரப்போகிறது. என் பிள்ளைகளுடைய கை விரோதிகள் மேலே உயரப்போகுது. என் குடும்பத்தில் எல்லாரும் நாங்கள் விரோதிகள் மேலே இதுவரைக்கும் நான் விரோதிகளை பார்த்து பார்த்து பயந்து கொண்டு இருந்தோம். இனி என் கர்த்தருடைய வார்த்தையை நான் நம்புகிறேன். இனி நான் வேதத்தை வாசிப்பேன். இனி நான் செபிப்பேன். இனி என் விரோதி எழும்ப முடியாது. விரோதிகள் மேலே என் கை உயரும். அதில் ஒரு கால் உண்டு பாருங்க, சிரிக்க வரும். நிச்சயமாக கை விரோதிகள் மேலே உயரும்.
ஹல்லேலூயா. யார் சத்துரு, யார் விரோதி, யார் உங்களுக்கு விரோதியாக இருந்து காரியங்களை கைகூடி வர முடியாத பண்ணுகிறாங்களோ அவங்க முன்னாலே உங்கள் கை விரோதிகள் மேலே உயரும். உங்கள் கைகளை கர்த்தர் உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செபிக்கிற பிள்ளைகளை பாருங்க, அவர் ஒரு ஆள் கைவிட மாட்டார். கைவிடப்பட்டது மாதிரி தெரியும், வெட்கப்பட்ட மாதிரி தெரியும். அவங்க வீடு மேலே வீடு வாங்க, கார் மேலே கார் வாங்குவாங்க. அவங்க என்னெல்லாம் பண்ணாங்களோ, என்னெல்லாம் அவங்க நினச்சாங்க, அதெல்லாம் அவங்க வாய்க்கிற மாதிரி தெரியும். நீங்கள் நினைப்பீங்க அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, என் விரோதி நல்லா தானே இருக்கிறாங்க, நல்ல சம்பளம், நல்ல வீடு, நல்ல வசதி வாய்ப்பு, அவங்க பிள்ளைகளும் நல்லா தானே இருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், ஒரு காலம் வரும். ஹல்லேலூயா. நிச்சயமாக பாருங்கள், உங்கள் கை விரோதிகள் மேலே உயரும், அவங்க தாழ்த்தப்பட்டு போயிடுவாங்க. ஹல்லேலூயா. நிச்சயமாக பாருங்கள், அதுக்கு முடி உண்டு உங்களுக்கு. நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், நீ புலம்பிக் கொண்டு இருக்கலாம், தாங்க முடியலையே. பேசுகிற வார்த்தைகள், மந்திரவாதங்கள் குடும்பத்தை உடைக்கிறதே, நிர்மூலமாக்கி போடுகிறதே. இன்றைக்கி அழலாம், ஆனால் கர்த்தர் உங்களை சிரிக்க வைப்பா. உங்கள் கை விரோதிகள் கண் நிச்சயமாக உயரும். அந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க தேவ பிள்ளை. இந்த வார்த்தையை வச்சே நீங்கள் எழுப்பிடலாம். என் கை விரோதிகள் மேலே உயரும், என் கை விரோதிகள் மேலே உயரும் சொல்லிக்கிட்டே இருங்க தேவ பிள்ளைகளை. உயரும் வரைக்கும் சொல்லுங்க. ஹல்லேலூயா. பசி எடுத்தால் சாப்பிட்றோம், தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கும் பாருங்க. இது மேலே ஒரு பசி நம்மளுக்கு வேணும். வசனத்து மேலே பாருங்கள், வாஞ்ச வேணும் பாருங்க. இந்த வார்த்தையை சொல்லுவேன் நான். இனி இந்த வார்த்தையை சொல்லி என்னுடைய கைகள் விரோதி மேலே உயர வைப்பேன். அந்த வார்த்தையை என்னை உயர்த்தும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, ரெண்டு கைகளையும் உயர்த்தி, என்னுடைய கைகள் விரோதிகள் மேலே உயரும். என் பிள்ளைகளுடைய கை, என் கணவன், என் மனைவியுடைய கைகள், என் வியாபாரத்தில் ஆமே எங்களுடைய கைகள் உயரும். எங்கள் பிஸ்னஸில், எங்கள் தொழிலில் ஒருவேளை கோர்ட்டு கேஸுமாக நீங்கள் அலைந்து கொண்டு இருக்கலாம். அல்ல ஜெயம் எடுக்க முடியாத தத்தளித்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்கள் கைகள் விரோதிகள் மேலே உயர பண்ணுவார். எந்த நிலைமையில இருந்தாலும் நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், புலம்பிக் கொண்டு இருக்கலாம், நீங்கள் பயந்து கொண்டு இருக்கலாம், அந்த விரோதிகளை பார்த்து சோர்ந்து போயிருக்கலாம், புலம்பிக் கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு தான் அந்த வார்த்தையை அனுப்புகிறா. உன்னுடைய கை விரோதிகள் மேலே உயரும். மகளே, மகளே, ஏன் அழுது கொண்டு இருக்கிறா? இந்த வார்த்தை சொல்லி நீ ஜெயம்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறா. சொல்லிக்கிட்டே இருங்க, மனதில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். வந்தாலும் போனாலும் வார்த்தையை ஓடிக்கிட்டே இருக்கும், இருக்கட்டும். விரோதிகள் கை உயரும் வரைக்கும் விடாதுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எருசலேம் புகழ்ச்சாக்கு வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதுன்னு வசனம் சொல்லுது பாருங்க. அவர் புகழ்ச்சாக்கு வரைக்கும் இந்த வார்த்தை சொல்லிக்கொண்டே இருங்க. என் கைகள் விரோதிகள் மேலே உயரும், என் கை விரோதிகள் மேலே உயரும், என் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள்.
நிச்சயமாக சங்கரிக்கப்படுவார்கள். நிச்சயமாக கை விரோதிகள் மேலே உயரும். தேவ பிள்ளைகளை நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. தேவனோடு கூட பேசுகிற காரியத்தில் நீங்கள் இன்னும் எழும்புங்க. ஜெபிக்கிற காரியத்தில் பாடல் பாடி பாடி நல்லா துதிங்க. கைகளை உயர்த்தி ஆராதனை பண்ணுங்க. என் கைகளை உயர்த்துறப்பா, ரெண்டு கைகளையும் உயர்த்துறப்பா. விரோதிகள் பெருகிட்டே இருக்கிறாங்கப்பா, என்னால் தாங்க முடியலப்பா, பயந்து கொண்டு சோர்ந்து போனேன் ஏசப்பா. இப்போ இந்த வார்த்தையை சொல்லி எடுக்கிறப்பா, நான் கைகளை உயர்த்தி இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். இந்த காலைல வெள்ளை எழும்பி ஒரு 10 தடவையாவது சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளே, என்னுடைய கை என் விரோதிகள் மேலே உயரும், என்னுடைய கை என் விரோதிகள் மேலே உயரும், என் சத்துரு எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். நிச்சயமாய் பாருங்க, உங்களை சங்கரித்தவர்கள் சங்கரிக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. வேத வார்த்தை பாருங்க, உண்மை உள்ளது, அது உயிருள்ள வார்த்தை. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வார்த்தையை சொன்னால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவங்களை சங்கரித்து போடுவார். நீங்கள் அதுக்காக பகையோ கசப்போ வெறுப்போ வேண்டாம். கர்த்தர் உங்களை உயர்த்துவார், அவர்கள் சங்கரிக்கப்படுவார்கள். கர்த்தருடைய வார்த்தை அதுதான் பாருங்க. ஹல்லேலூயா. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், இயேசுவே உம்முடைய அக்கினி இறங்கட்டும். ஏசப்பா, உடைய பிள்ளையுடைய ரட்சிப்புக்கு விரோதமாய், உடைய தொழிலுக்கு விரோதமாய், உடைய பிள்ளையுடைய படிப்புக்கு விரோதமாய், திருமண காரியத்துக்கு விரோதமாய், இன்னும் பல தகப்பனே ஹல்லேலூயா பிரச்சனைகளோடு புலம்பிக் கொண்டிருக்க பிள்ளைகளுடைய கைகள் இன்னைக்கு விரோதிகள் மேலே உயரட்டும் ஏசப்பா. செபிக்கிறப்ப எந்தெந்த காரியத்தில் நம்முடைய பிள்ளைகள் எனக்கு விரோதி, எனக்கு பயமாக இருக்குது, அவங்கள பார்த்தாலே பயமாக இருக்குது, ஒரு காரியம் வாய்க்க மாட்டேங்குது, என் கைகள் தளர்ந்து போச்சே, என் பிள்ளையுடைய கைகள்லாம் தளர்ந்து போச்சே, இந்த விரோதி பெருகிட்டே இருக்கிறாங்களே, நான் என்ன வச்சு அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஏசப்பா இதை விடுவிக்கிற வார்த்தையாய் கடந்து செல்லட்டும். இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், இயேசுவே உம்முடைய அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய கை விரோதிகள் மேலே உயரட்டும் ஏசப்பா, விரோதிகளுக்கு மேலே உயரட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் உலக ஆசீர்வாதத்தில் உம்முடைய பிள்ளையுடைய கைகள் உயரட்டும், விரோதிகளுக்கு மேலாய் உயரட்டும் ஐயா. சபலபதி கதோரிக்கிறவா, அவருடைய சத்துருக்கள் சங்கரிக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. வார்த்தையினால் நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் ஏசப்பா. அழுது புலம்பி கண் கலங்கி நிற்கிற பிள்ளைகளை நீ விடுவிப்பீராக ஏசப்பா, விடுவிப்பீராக. அழாதே என்று சொல்லி ஆற்றி தேற்றும் மந்திர தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும், அது நிர்மூலமாய் போகட்டும் இயேசுவின் நாம, அது சங்கரிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. வல்லமை இறங்குற வார்த்தையை நாங்கள் சொல்லுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெயித்தாரே ஜெயித்தாரே இயேசு, சாத்தானே ஜெயித்தாரே.
நமக்கு எதிராய் எழுதப்பட்ட கையெழுத்தை குலைத்தாரே, சத்துருவின் கையில் இருந்து நம்மை விடுதலையாக்கினாரே. கைதட்டி பாடிடுவோம் இயேசு ராஜாதி ராஜாவ. நன்றி ஏசப்பா. இந்த வார்த்தையை சொல்ல ஒவ்வொரு வாயில் அந்த வார்த்தையை போடுங்க ஏசப்பா. அந்த வார்த்தையை சொல்லி அப்படியே கைகளை விரோதிகள் மேலே உயரட்டும். கர்த்தருடைய வார்த்தை அக்கினி கன்மலை உடைக்கும் சம்மட்டு ஏசப்பா. இந்த வார்த்தை நம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி காட்டட்டும். இவருடைய விரோதிகளுக்கு மேலே கைகள் உயரட்டும் ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், இறங்கட்டும். இந்த நாள் முழுதும் ஏந்தி சுமந்து தப்புவையும் தேவைகளை சந்தி சமாதானம் கொடு, சந்தோஷம் கொடு, மகிழ்ச்சியை கொடு ஏசப்பா. போகிற வேறு இடமெல்லாம் பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும். ஆக்சிடென்ட் ஆகி தொடக்கூடாது, நாம தீங்கு துக்கப்படுத்தக்கூடாது ஏசப்பா. எல்லாருடைய கண்களை தயவுடை பண்ணுங்க ஏசப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்க. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, உங்களோடு சஞ்சரிக்க வைங்க. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க ஏசப்பா. நீங்கள் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் ராஜா வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.